எனக்கு
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ரொம்ப சிம்பிளான ரொம்ப ஈஸியான பிரேட் சான்வெஜ் வந்து உங்களுக்கு நான் சொல்லித்தர போகிறேன். குழந்தைங்களுக்கு எப்போவுமே காரமாக இருக்கிறது மோஸ்ட்லி வந்து பிடிக்காது. அதனால் காரமே இல்லாத பிரேட் சான்வெஜ் நான் வந்து பண்ண போகிறேன். இதுக்கு வந்து நாலு ப்ரெட்டு, ஏன்னா ரெண்டு சாண்ட்விச் வந்து பண்ணுறதுக்கு ஸ்லைஸ் பண்ண முட்டைக்கோசு, அதே மாதிரி ஸ்லைஸ் பண்ண கேரட், இன்னும் பீன்ஸு அந்த மாதிரி வந்து இன்னும் வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணிக்கிறதுனால ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி தக்காளி அது இந்த மாதிரி வந்து நீள நீளமாக ஸ்லைஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் குழந்தைங்களுக்கு வெங்காயம் பிடிக்கும்னா வெங்காயமும் நீள நீளமாக ஸ்லைஸ் பண்ணி போட்டுக்கலாம். ப்ரெட்டு வந்து வெறும் ப்ரெட்டு வந்து போட வேண்டாம். இந்த மாதிரி ஃபஸ்ட்டு வந்து டோஸ்ட் பண்ணிக்கணும். பிரெட் டோஸ்ட் பண்ணுறதுக்கு அந்த டோஸ்டரே தான் வேணும் அப்படிங்கிறது இல்லை. நம்மளோட வீட்டில் யூஸ் பண்ணுற பேன் வச்சு அடியில் லைட்டாக எண்ணெயோ இல்லை நெய் தடவி இந்த மாதிரி திருப்பி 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 தீயாமல் திருப்பி திருப்பி போட்டு டோஸ்ட் பண்ணிக்கணும். தீய விடக்கூடாதுங்க,
எனக்கு பேங்க்ல இது போட்டுக்கணும்.
தீயக்கூடாதுங்க, அது வந்து கசக்கும். இந்த மாதிரி இந்த கலரில் வந்து வந்தால் போதும். இதை வந்து நம்ம எடுத்து வச்சுக்கலாம். அடுத்தது எண்ணெய் விட்டாச்சுங்க. நான் வந்து கொஞ்சம் நிறைய எண்ணெய் விட்டுருக்கேன், ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து ஒரு ஸ்பூன் போடுறதா இருந்தாலும் போட்டுக்கலாம். எண்ணெய்க்கு பதிலாக நெய் வச்சுமே வதக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து கேரட் போட்டு ஒரு வதக்கு வதக்கி விட்டுறலாங்க. அப்புறமா முட்டைக்கோஸ் போடலாம். அப்புறம் தக்காளி போட்டுக்கலாம். ஒன்று ஒன்றா போட்டு ஆட் பண்ணி வதக்கி விட்டுக்கலாங்க. ஆஃப் பாயில் ஆனால் போதும். ஏன்னா மோஸ்ட்லி முட்டைக்கோசு, தக்காளி, கேரட் எல்லாம் வந்து நம்ம பச்சையாகவே சாப்பிட்லாம். அதனால ஆஃப் குக் ஆனாவே போதுங்க. அப்போதான் அந்த ஸ்வீட்னஸ் வந்து இருக்கும். லைட்டாக வந்து உப்பும் மிளகாப்பொடி மட்டும் போடுவோம். மிளகாப்பொடி இல்லைன்னா சாம்பார் பொடி அந்த மாதிரி வந்து போட்டுக்கலாம். ஒரு ஆஃப் குக் ஆகிற வரைக்கும் நம்ம வந்து இதை பாயில் பண்ணிக்கலாங்க. நல்லா கிளறி விடலாம், அடி பிடிக்காத மாதிரி. மோஸ்ட்லி சிம்மில் வச்சு பண்ணுங்க, ஏன்னா ஆஃப் குக்கு தான், ரொம்ப குக் ஆக வேண்டாம். தண்ணி வந்து விட வேண்டாம், ஏன்னா முட்டைக்கோஸில் வந்து தண்ணி விடுங்க. அதனால தண்ணி வந்து விட வேண்டாம். தண்ணி விடாமல் அந்த எண்ணெயிலேயே வந்து வதக்கணும். அப்புறம் இந்த தக்காளி போட்டதுக்கப்புறம் தக்காளியில் இருக்கிற ஜூஸே வந்து அந்த ஃபுல்லாக பாயில் ஆகிறதுக்கு யூஸ் ஆகுங்க. பத்தே நிமிஷத்தில் வந்து இந்த சாண்ட்விச் வந்து ரெடி ஆகும். குழந்தைங்களுக்கு வந்து இந்த வெஜிடபிள்ஸ் வந்து நிறைய கொடுக்கணும். இதுவும் இன்னும் வந்து இதில் நிறைய வெஜிடபிள்ஸ் வந்து ஆட் பண்ணலாங்க. ஆட் பண்ணால் இன்னும் நல்லாயிருக்கும். பீன்ஸு, இந்த மாதிரி பீட்ரூட்டு, கேரட் ஸ்லைஸ் பண்ணுற மாதிரியே பீட்ரூட்டும் ஸ்லைஸ் கேரட் ஸ்லைஸ் பண்ணுற மாதிரியே பீட்ரூட்டும் வந்து ஸ்லைஸ் பண்ணலாம். பாருங்க, வதங்கிருச்சு, நல்லா வதங்கிருக்கு பாருங்க.
இந்த மாதிரி டோஸ்ட் பண்ண ப்ரெட்டு வந்து ஒன்று எடுத்து வச்சுக்கலாம். அது மேலே இந்த கலவையை வந்து எடுத்து வச்சு அதுக்கு மேலே ஒரு ப்ரெட்டு வச்சு மூடி கொஞ்சம் டொமேட்டோ சாஸ், சில்லி சாஸ் வேணும்னா ஆட் பண்ணிக்கலாங்க. இல்லை வேண்டாம் அப்படின்னாலும் விட்டுறலாம். டொமேட்டோ வந்து ரொம்ப நான் ஒரு ஆஃப் டொமேட்டோ தான் போட்டேன். நீங்கள் வந்து ரெண்டு கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. டொமேட்டோ அந்த டேஸ்ட் வந்து பிடிக்கும் அப்படின்னா யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி வந்து இருக்கும். இதே தனியாக கேரட்டு முட்டைக்கோசு பொரியல் பண்ணி கொடுத்தா நம்ம பேபிஸ்லாம் சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இந்த சாண்ட்விட்ச் அப்படின்னு சொல்லி கொடுத்தா கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. பாருங்க, அந்த மாதிரி மசாலா வச்சு ரெண்டு ப்ரெட்டும் எடுத்தாச்சு. இப்போ அதே பேனில் லைட்டாக அடுப்பு வந்து ஆன் பண்ணி அந்த கேரட்டு இதெல்லாம் வெஜிடபிள் போட்டு ஃப்ரை பண்ண அந்த ஆயிலே வந்து நம்ம லைட்டாக சூடு பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா அந்த கேரட்டோட வந்து அந்த எனர்ஜி ஃபுல்லாக ஒரு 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 ஆரஞ்சு கலரில் வந்து இருக்கும். இந்த மாதிரி நல்லா திருப்பி போட்டு எடுத்துக்கலாங்க. அவ்வளோதான். அதை அப்படியே சாப்பிட்டுக்கலாம். இல்லை ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். என்னோட ரெசிபி உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். Thank you so much friends.